அன்பு தாய்மார்களே, உங்க Muthuvel Karunanidhi Stalin ஓட வணக்கம். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாசத்திலிருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு கிடைச்சிட்டு வருது. இதுவரை 6,000 ரூபாய் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். எந்த தடங்களும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் நான் உங்களுக்கு வழங்கி கொண்டே இருப்பேன். இது உங்க வாழ்நாள் முழுவதும் உறுதுணையா இருக்கும். உங்களோட அன்றாட செலவுக்கும் அவசியமான தேவைகளுக்கும் பயன்படும் இந்த தொகையை சில தாய்மார்கள் மாதந்தோறும் சேமிச்சுக்கிட்டு வரதாகவும் கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எந்த நோக்கத்துக்காக இதை நடைமுறைப்படுத்தினேனோ அந்த நோக்கம் முறையா நிறைவேறிட்டு வருது. என்னுடைய அருமை தாய்மார்களே, உங்களுக்கு உதவ உங்களோட குடும்பத்தில் ஒருவனா என்றும் இருப்பேன். நன்றி, வணக்கம்.